நீங்க ஐபிஎல் மேட்ச் பார்க்கும்போது சில பேர் கிரவுண்டை தாண்டி உள்ள போய் ரோஹித் சர்மா காலில் விழுகிறது, தோனி காலில் விழுகிறது, விராட் கோலியை கட்டி பிடிக்கிறது, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ச்சே சமல்ல அப்படின்னு சிலருக்கு தோணும். ஆனால் அதன் பிறகு அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி செக்யூரிட்டியை பிரீச் பண்ணி அத்து மீறி கிரவுண்டுக்குள்ள நுழையிறதுங்கிறது மிகப்பெரிய குற்றம். அந்த மாதிரி உள்ள நுழைந்த நபர்கள் திரும்ப ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரப்பட்டு அட்டி பிரிச்சு எடுத்துருவாங்க. போலீஸ் அடித்த வலி குறைவதற்கே ரெண்டு வாரங்களுக்கு மேலாகும். இது போக அவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு குறைஞ்சபட்சம் மூணு வாரத்துல இருந்து மூணு மாசம் வரை ஜெயில் தண்டனை கிடைக்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த கேஸ் பதிவாகி இருக்கனால இது மாதிரி இளைஞர்கள் நாளைக்கு வேலைக்கு போற இடத்துல பிரச்சனை வரலாம். அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணீங்கன்னா கூட, இல்ல ஏதோ வெளிநாட்டுக்கு வீசா அப்ளை பண்ணா கூட, இந்த மாதிரி செக்யூரிட்டியை தாண்டி அத்துமீறி உள்ள நுழையிற கேஸ் உங்க மேல இருந்தது அப்படின்னா நீங்க எந்த நாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாட்டுக்கு வீசா உங்களுக்கு கிடைக்காமல் கூட ஆகலாம். ஏதோ ஒரு ஆர்வத்துல பண்ணக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கை முழுக்க உங்களை பாதிக்கலாம். சரி, இதாவது பரவாயில்ல, சின்ன பசங்க ஏதோ ஒரு உற்சாகத்துல ஒரு சந்தோஷத்துல தெரியாம பண்றாங்க. ஆனால் நல்லா படிச்சு பதவியில இருக்கக்கூடிய சில பேர் கூட கோபத்துல இதே மாதிரி சில விஷயங்களை பண்றாங்க. இப்ப கூட பாருங்க, சண்டிகர் ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பெண் செக்யூரிட்டி நடிகை கங்கனா ராணாவத் அவர்களை அடிச்சிருக்காங்க. கேட்டா இந்த நடிகை விவசாயிகள் போராட்டத்தை பத்தி தப்பா பேசுனாங்க, அதனாலதான் நான் அந்த நடிகையை அடிச்சேன் அப்படின்னு அந்த பெண் போலீஸ் சொல்றாங்க. இதை பார்த்து இங்க உள்ள சில பேர் சிங்கப்பெண்ணை, இவங்க தான் உண்மையான சிங்கப்பெண், பஞ்சாப் மக்களுடைய வீரமே தனிதாயா அப்படி இப்படின்னு அந்த பொண்ணை புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. தென்னிந்தியாவில் ஒரு மீடியாவில் அவங்களை அடித்தது சரியா அப்படின்னு எடுத்த ஒரு கருத்து கணிப்புல எண்பது சதவீதம் பேர் சரின்னு சொல்லியிருக்காங்களாம். இன்னைக்கு அந்த பொண்ணை எல்லாருமே புகழ்வாங்க. இன்னொரு நாலு நாளைக்கு அந்த பொண்ணை பத்தி பெருமையா பேசுவாங்க. ஆனா அதன் பிறகு வேற ஒரு பரபரப்பான செய்தி வந்ததும் அந்த பொண்ணை விட்டுட்டு வேற ஒரு பரபரப்பான செய்தியை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அந்த பெண் செக்யூரிட்டிக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பெண் செக்யூரிட்டி தன்னுடைய வேலையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்படுவாங்க. ஒரு செக்யூரிட்டியோட வேலையே ஏர்போர்ட்டுக்கு வரக்கூடியவங்களை பாதுகாப்பா நடத்தணும். தன்னுடைய சொந்த பிரச்சனைக்காக, தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளுக்காக இது போல பாதுகாப்பை தவறிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வேலையே பறிக்கப்படலாம். அது மட்டும் இல்லாத காலம் முழுக்க கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டியிருக்கும். ஒரு நிமிஷம் அவங்க பட்ட கோபத்தால தன் வாழ்நாள் முழுவதும் அவங்க இதை நினைச்சு வருத்தப்பட வேண்டியிருக்கும். இதுதான் வீரமா? ஆனா அடி வாங்கிய கங்கனா ராணாவத் அவர்களுக்கு இதனால ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். ஏன், நிறைய மக்களுக்கு அவங்க மேல ஒரு அனுதாபம் கூட வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள்ல அரசாங்கமும் அவங்களுடைய கட்சியும் அவங்களுக்கு துணையா இருக்கும். அவங்களுக்கு மென்மேலும் பதவிகள் கிடைக்கும். அடுத்த நாலு வருஷத்துல அவங்க இன்னும் மிகப்பெரிய இடத்துல இருப்பாங்க. அப்போ என்ன காரணத்துக்காக அவங்க இவங்களை அடிச்சாங்களோ அதற்கு மாறாதான் எல்லாமே நடக்கும். இதனால கங்கனா ராணாவத் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. சொல்லப்போனா அவங்களுக்கு மென்மேலும் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆனா கோவப்பட்டு அடிச்ச அந்த போலீஸ்க்கு வாழ்க்கை முழுக்க துயரம்தான். இந்த மாதிரி ஒரு நொடி கோபத்தால பல விஷயங்கள்ல வாழ்க்கை முழுக்க நீங்க வருத்தப்பட வேண்டியிருக்கும்.
உண்மைக்குமே அந்த பெண் செக்யூரிட்டி இந்த மாதிரி கங்க நடிகை கங்கனா ரணாவத் பேசியதற்காக அவங்களை பழி வாங்கணும்னு நினைச்சிருந்தா அவங்க அந்த பெண் போலீஸ் இன்னும் முயற்சி செஞ்சு இன்னும் பெரிய பெரிய பதவிகளுக்கு அதிகாரத்துக்கு வர முயற்சிக்கணும், நல்ல பதவியில் இருக்கணும். இல்லை தன்னை போல பல வசதி இல்லாமல் படிக்காமல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவி செஞ்சு ஊக்கம் கொடுத்து அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர உதவணும். தன்னால் முடியலையா தன்னுடைய பிள்ளைகளை அதிகாரத்துக்கு கொண்டு வர முயற்சிக்கணும். இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட பல மக்களை அதிகாரத்துக்கு கொண்டு வரணும். இதுதான் அவங்களுக்கு கொடுக்குற பதிலடியா இருக்கும். இதுதான் இதற்கான தீர்வு. அதை விட்டுட்டு தன்னுடைய நல்ல வேலையை விட்டுட்டு இப்படி அவங்கள அடிக்கிறனால பத்து நயா பைசா பிரயோஜனம் கிடையாது. நம்ம கோவப்படுறனால நம்முடைய எதிராளிக்கு தான் முழு பிரச்சனை இருக்கணுமே தவிர நம்ம கோவப்படுறனால நம்மளுக்கு துளி அளவு பிரச்சனை கூட இருக்கக்கூடாது. அதுதான் நல்ல கோபம். அதை விட்டுட்டு லூசுத்தனமா கோவப்பட்டோம் அப்படின்னா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. கோபம்ன்றது மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளக்கூடிய தண்டனை. அதனால எப்போதும் கோவப்படாதீங்க. ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் ஜேஆர்.